வழுவுச் சொற்களை திருத்தம் செய்க. Part three பார்க்கலாம். கண்ணாலம் கல்யாணம், கடக் கடகால் கடைக்கால், கவுளி கவளி, கட்டிடம் கட்டிடம் என்பது தவறு கட்டடம், கருவேப்பிலை கறிவேப்பிலை, கெனவு கனவு, கோடாலி கோடரி, சந்தனம் சந்தனம். அது சின்ன நாதான் வரணும், ரெண்டு ரெண்டு சுழி நாதான் வரணும். சாயங்காலம் சாயுங்காலம், சிலவு செலவு, சீக்காய் சீகைக்காய், தடுமாட்டம் தடுமாற்றம், தலகாணி தலையணை, தாவாரம் தாழ்வாரம், திரேகம் தேகம், தொடப்பம் துடைப்பம், நாத்தம் நாற்றம், நேத்து நேற்று, பன்னெண்டு பன்னிரெண்டு, புண்ணாக்கு பிண்ணாக்கு, பொம்பளை பெண் பிள்ளை, மாயிலை மாவிலை, முழங்கு விழுங்கு, மெனக்கெட்டு வினைக்கெட்டு மெனக்கெட்டு வினைக்கெட்டு, முந்தாணி முன்றானை, ரொம்ப நிரம்ப, வலது பக்கம் வலப்பக்கம், வெய்யல் வெயில், வெட்டி பேச்சு வெற்று பேச்சு, சுவற்றில் சுவரில் சுவற்றில் அப்படிங்கிறது தவறு சுவரில், தமையன் தமையன், தாப்பால் தாழ்ப்பாள், திருவிழா திருவிழா, துடங்கு தொடங்கு, நஞ்ச நன்செய், நெனவு நினைவு, நொம்பு நோன்பு, பொண்ணு பெண், மாத்தினான் மாற்றினான், மாச்சி மாட்சி, மொழித்தான் விழித்தான், மோர்ந்து மோந்து மோர்ந்து அப்படிங்கிறது தவறு, மோந்து தான் கரெக்டு, மோந்து, முந்நூறு முந்நூறு, வயறு வயிறு, வெண்கலம் வெண்கலம், வேணும் வேண்டும், வைக்கல் வைக்கோல். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.